எரேமியா முப்பத்தொன்னு பதினாலு பாருங்க. ஆசிரியர்களையும் தமது பிள்ளைகள் மூலம் கொழுமையினால் என்ன செய்வான்? பூரிப்பாக்குவேன்னு சொல்றாங்க. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தியா. நம்மளெல்லாம் யாருன்னு சொல்றாங்க? ராஜரீக ஆசாரிய கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. பேதுரு என்ன சொல்றாரு? நாமெல்லாம் எப்படி ராஜரீக ஆசாரிய கூட்டம். ஆசாரியர்னா அந்த கொள்ளு வேலை, தச்சு வேலை, அந்த ஆசாரி கிடையாது. ஆண்டவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஆசாரிய கூட்டம். பாருங்க, அப்படிப்பட்ட இந்த ஒரு ஆசாரியர்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? பலியிடருக்கு என்ன கொண்டு போகிறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு தான். அதுதானே ஆண்டவர் எடுத்துகிட்டு போக மீதி எல்லாமே அவங்களுக்கு. அப்போ கொழுப்புள்ளதும் நிலமுள்ளதும் அப்படிப்பட்ட காரியங்களால் ஒரு எல்லா விதமான செழிப்புகள்னால அவர் என்ன செய்வார்? உங்களை திருப்தி ஆக்குவார். ஆகையினால நீங்கள் என்னைக்கு திருப்தி ஆக்குற நன்மையினாலே இன்னைக்கு உங்களையும் என்ன முழுமாக என்ன செய்யிருக்காரு? திருப்தி ஆக்குறார். அடுத்தே பாருங்க, உங்களை அப்பத்தினால் திருப்தி ஆக்குவார். இதனால நம்ம நம்ம விஷயத்துக்கு வந்தாச்சு. அதுதானே அப்பத்தினால் திருப்தி. நமக்கு மேத்தரே அதானே, சோறு தான் முக்கியம் நமக்கு. அதுதானே எங்கே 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 சுற்றிட்டு போனாலும் மூணு தடவை கட்டாயம் என்ன செய்யணும்? சாப்பிடணும். அப்படி அப்படி இல்லாட்டா ரெண்டு தடையாவது என்ன செய்யணும்? ஸோ எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். ஆகையினால பாருங்க, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினைந்துல பாருங்க, அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ம்
அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன். ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன்.
ஆ அப்பத்தினால் திருப்தி ஆக்குவேன். அதன் ஆகாரத்தை, அதன் ஆகாரத்தான சியோன், சியோன் தேசப்படி சொல்லியிருக்கு. அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் என்ன செய்வேன்? திருப்தி ஆக்குவேன். அப்பம்னு சொன்னால் உங்களுக்கான எல்லா தேவைகளையும் அதில் என்ன செய்யுது? கொடுக்கப்பட அடங்குது. பாருங்க, அப்பத்தினால் திருப்தி ஆக்குவேன். நீங்கள் பசின்னு சொல்லி நம்ம ஒரு நாள் கிடக்க வேண்டிய அவசியமே அடனு பிள்ளைகள் இல்லவே இல்லை. பாருங்க, ஒரு அந்த காலங்களில் போக்குவரத்து வசதியே கிடையாது. எனக்கு ஒரு பாட்டி தெரியும். அந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய கண்களில் கண்ணீரே தான் என்ன செய்யும் இருக்கும். நாங்கள் சதுரூரில் எங்கள் அப்பா உபதேசியராக இருந்தாங்க. அந்த சமயத்தில் அந்த பாட்டி தான் ஞானம் நான்லாம் ஆண்டவருக்குள்ளே ஒரு அடி வந்தேன் வசனங்கள் தெரியுதுன்னா அந்த பாட்டி ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எப்போதும் கண்ணில் கண்ணீராகவே தான் இருக்கும். ஏன்னு கேட்டாச்சுன்னா அப்படி அது வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் கண்ணில் கண்ணீராகவே இருக்கும். அழுவாங்க, எல்லாம் உனக்கு சொன்னால் தெரியாது பாப்பான்னு. நான் வந்து பெரிய மனுஷியான சமயத்தில் எனக்கு தண்ணி ஊற்றுனது அந்த பாட்டி தானே சொன்னாங்க, ஊற்றுனாங்க. அதனால எனக்கு அவங்கள மறக்கவே செய்யாது. அப்போ அவங்க சொன்னாங்க, அம்மா ஊருக்கெல்லாம் போகணுன்னு சொன்னால் கெட்டு சோறுலாம் கெட்டுறதுக்கு அரிசிலாம் என்ன செய்யாது, இருக்காது. பிள்ளைகளை கூட்டிகிட்டு போவோம். ஒரு நாள் அப்படி போனோம், சரியான வெயில், சரியான தா அப்போ கொஞ்சம் அப்போ தான் தார் ரோடு போட்டிருக்காங்க. சரியான ரெண்டு பக்கமும் தேரிக்காடு நடந்து போனோம். பிள்ளைகள்லாம் பசி பசின்னு சொல்லுதுமா, கொடுக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, என்ன செய்யனே தெரில. அப்போ சரி போட்டாச்சுன்னா அந்த தார் ரோடு நல்ல மண் இல்லாமல் கிடக்கு. யாரோ அந்த சோறு சோறு அந்த நடு ரோட்டில் அப்படி என்ன செய்யுது, கொட்டி என்ன செய்யுது கிடக்குது, குழம்போடு சேர்த்து கொடுக்கு. உடனே ரோட்டில் சரியான பசி எங்கே கிடந்தா என்ன, அவங்க உடனே என்ன செய்தாங்க, மடமடன்னு குத்து குத்தா அள்ளி பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இவங்களும் மடமடன்னு சாப்பிட்டாங்களாம். கைகளுக்கு தண்ணி கூட இல்லையா. உடனே சரின்னு சேலையில் தொடச்சிட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க தண்ணி தண்ணின்னு கேட்டாங்களாம். போனால் ஒரு சின்ன வடல் இருக்குல்ல, பயணி கேட்கிற காய்க்கிற அந்த இதில் ஆட்கள் ஒருத்தர் இல்லை, ஒரு குடத்துல தண்ணி என்ன செய்தான் என்ன காட்டுக்குள்ள அதை எடுத்து கொடுத்துட்டு இந்த பிள்ளைகள் குடிச்சிட்டு நாங்கள் சந்தோஷமாக என்ன செய்தோம், அந்த நாங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு போனோம்னு சொன்னாங்க. பாருங்கள், அப்போ ஆண்டவர் வந்து எப்படி தன்னுடைய பிள்ளைகள் மேலே கரிசனையாக இருக்கிறார், எல்லா காரியங்கள் மேலே என்ன செய்யாரு, கரிசனையாக என்ன செய்கிறாரு, இருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தி, ஏழைகள்னு சொல்லி யாருமே கிடையாது. ஆண்டவருடைய பார்வையில் அவர் சொல்றாரு, ஏழைகள் உ- உலகத்தில் இல்லாமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லி இந்த பைபிள்ல இருக்கு போட்டு, ஏழைகள் ஏழைகளையும் நான் தான் உண்டாக்குனேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு சொல்றாரு. அருமையானவர்களே, யா- யாராவது பசிக்கிறதுக்கு இல்லை, ப- பசிக்கு சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு சொல்லி வந்தாங்கன்னா இங்கே கட்டாயம் அவங்கள என்ன செய்யுங்க, அவங்களுடைய அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அவங்களே பசி என்ன செய்யணும், ஆசி விட்டுறணும்.